அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி வக்ர பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி வக்ர பெயர்ச்சி? அதாவது பூமியானது சூரிய வட்ட பாதையில போகும் போதுல அதோட பாதையில அது போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சனியும் அதோட பாதையில போய்கிட்டு இருக்கும். பூமியின் பாதையோட சனியின் பாதை கொஞ்சம் தூரமா இருக்கிறனால அது கொஞ்சம் பூமி கொஞ்சம் வேகமா முன்னாடி போகும். அப்படி வேகமா முன்னாடி போகும்போதுல சனி பின்னோக்கி செல்ற மாதிரி இருக்கும். அதோட பாதையில அது நேரா தான் போய்கிட்டு இருக்கும். பட் ஆனா சூரியனோட இடத்துல இருந்து பார்க்கும் போதுல சனி பின்னோக்கி போற மாதிரி வரனால ரிவர்ஸ்ல போற மாதிரி, அதாவது சனியின் பாதை பின் சனி பின்னாடி நகர்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் பூமியில இருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த தோற்றமானது எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது? இயல்பான மாற்றங்கள் கொடுக்க போதா இல்ல இயல்புக்கு மீறிய மாற்றங்களை கொடுக்க போதா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுதான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. பொதுவா சனி வக்ரமானது நீச்ச நிலையில இருக்கும் போதுல உச்ச பலன்களையும், உச்ச நிலையில இருக்கிற வக்ரமானது நீச்ச பலன்களையும் தரும். ஆனா இங்க அப்படி இருக்கா? குருவோட வீட்டுல இருக்கு, தனக்கு சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கு. அப்படிங்கும் போதுல இந்த சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கிற வக் சனியானது வக்ரமாகும் போதுல எந்த மாதிரியான பலன்களை தரும்? யார் யாரெல்லாம் தூக்கி விடும்? மிகப்பெரிய அந்தஸ்துக்கு யாரை கொண்டு போகுது? இல்ல அகல பாதாளத்துக்கு யாரையும் தள்ள போதா? ஒரு சிலருக்கு பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகுதே அப்ப எனக்கு பாதிக்குமா? ஏன் பன்னெண்டுல இருந்து சனி வக்ரமாகும் போதுல சாதகமான பலன்களையும் நிறைய பேருக்கு தருவாரு. அதே மாதிரி ஆறு எட்டுல இருக்கும் போதுல, அதாவது நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, சனியானவர் பின்னோக்கி செல்றார், இயல்புக்கு மாறான தன்மை. ஆறாம் இடத்துல இருக்கும் போது நல்ல பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு, ஆறாம் இடத்துல இருந்து கெட்ட பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு. சோ இந்த இயல்புக்கு மாறான தன்மை எத்தன்மையில உங்களுக்கு நடக்க போகுது, பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம் வாங்க. மீன ராசி என்பர்களே, ராசியிலே சனி பகவான் வக்ரமாகிறார். பதினோராம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் வக்ரமாகிறார். அப்படிங்கிறது விஷயம் என்னன்னா, உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க உங்களை தவறான பாதையில வழி நடத்த பார்ப்பாங்க. உங்க அப்ப என்ன, உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்கன்னா யாரு? அப்பாவும் உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க தான், உங்களுக்கு முன்னாடி பிறந்த மூத்த சகோதரர்களும் முன்னாடி பிறந்தவங்க தான். ஸோ அவங்க பேச்செல்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் கேட்கறது சரியா தப்பா அப்படிங்கிறத ஒரு நிலைப்பாடு கொண்டு வரணும். காரணம் என்ன, அவங்களோட பேச்சுவார்த்தைகளாலே உங்களுக்கு பல பிரச்சனைகளும் ஒரு தவறான வழிகாட்டுதல், நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு உங்களை நீங்களே கில்ட்னஸ் கொண்டு வர மாதிரி சூழ்நிலை கிடக்கும். அதே மாதிரி ஆஹ் அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, நீங்க அதை செய்வீங்க. அவங்கள்ட்டே நாளைக்கு போய் கேட்கும் போதுல இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னா அதை நீ செய்யணுமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையற்ற அஹ் தன்மைகள்லாம் பேசுற மாதிரி அவங்க வந்து உங்களை விட்டு விலகுற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ யார் பேச்சை கேட்கறதுங்கிறது முக்கியம் இல்லை, நம்ம என்ன செய்யறோங்கிறது இங்க முக்கியம். திரும்பவும் சொல்றேன், யார் பேச்சை கேட்கிறோங்கிறது இங்க முக்கியம் இல்லை, நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறது இங்க முக்கியம். ஸோ நீங்க உங்கள் செயல்பாட்டை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா பண்ணணும். அடுத்தவங்களுக்கு உழைச்சு கொடுத்துட்டு போறது கூட தப்பு இல்லை, அடுத்தவங்களுக்கு உழைச்சு கொடுத்துட்டு நம்ம அசிங்கப்பட்டு போறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ மூணாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறனால உங்களுக்கு இந்த நேரத்துல கடுமையான உழைப்பும் தைரியமும் வரும். அதாவது வக்ரமாகறனால யாரோ ஒருத்தர் பார்க்க வேண்டிய கூட நீ வேலையை கூட நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா அந்த வேலையால உங்களுக்கு நல்லது நடக்குமான்னு கேட்டா ப்ராஃபிட்டே இருக்காது. ப்ராஃபிட் இல்லாத ஒரு வேலையை நீங்க பார்ப்பீங்க.
ஸோ என்ன செய்யணும், எதுக்கு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நின்று நிதானமா யோசிச்சு தாமதப்படுத்தி செய்யறது நல்லது. தாமதமாகுதுன்னு நீங்க பயப்படவே வேண்டாம். இந்த நேரத்துல தாமதம் உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லதுக்குத்தான். டக்கு டக்கு டக்குன்னு ஓடி எங்கேயும் நம்ம ஓட போறதில்லை. இங்க இருந்து என்ன நம்ம உலகத்தையே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர முடியுமா ஒரு நாள்ல? ஸோ அந்த மாதிரி உலகத்தை ஒரு நாள்ல ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தேன்னு யாராவது சொல்றாங்கன்னா அது பொய்ன்னு நீங்களே சொல்லணும். ஸோ அந்த மாதிரி அமைப்பு ரொம்ப ரொம்ப அவசரப்படாம நிதானமா என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அதே மாதிரி மருத்துவ சம்பந்தப்பட்ட செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் நடக்கும். ஏன்னா சனி பகவான் ராசியில வக்ரம் ஆகும் போதுல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கொடுக்கும், முழங்காலுக்கு கீழ் உள்ள பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ இந்த மூணு விஷயத்த நீங்க கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஜனனகால ஜாதகத்துல சூரியன் நீச்சமாயிருக்கும் பட்சத்தில், சூரியன் நீச்சமாவோ இல்ல சூரியன் ராகு அதோட இணைவாவோ இருந்தா ஒரு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் இந்த நேரத்துல. ஸோ அதெல்லாம் கவனமா பார்த்துங்க. கண் பாதிப்பு உள்ளவர்களுக்கு இந்த நேரத்துல ஒருத்தருக்கு கண்ணு பாதிக்குதுனாவே அவங்களுக்கு ஜனன காலத்துல கண்டிப்பா மீனராசினருக்கு சூரியன் நீச்சமானமாகவோ இல்ல ராகு கேதுவோட இணைவோ இருந்துதான் தசை நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத தைரியமாவே சொல்லலாம். ஏன்னா சனி வக்ரமாகும் போது அந்த கண் சம்பந்த பாதிப்பு பாதிப்பும் வரும். சரியா? அடுத்தது தொழில் சார்ந்த அமைப்பு பொறுத்தவரை எல்லாமே நல்லா இருக்கு. வேலையில இடமாற்றம் நடக்க போகுது. வேலை பார்க்குறவங்களா இருக்கும் பட்சத்தில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆக போறீங்க, இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போக போறீங்க அப்படிங்கிறது தான் ப்ராக்டிக்கலான உண்மை. ஒண்ணு நீங்களா போவீங்க, இல்ல அவங்களே உங்களை தூக்கிடுவாங்க. கவர்மெண்ட் அதிகாரிகளா இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் நிறைய பேருக்கு இந்த நேரத்துல மீனராசினருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்காது, வெளியில போய் வேலை பார்க்குற மாதிரி சூழ்நிலை நடக்கும். ஜனனகால ஜாதகம் தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணமா இருக்கணும். சொந்த ஊரா வெளியூராங்கிறது ஜனனகால ஜாதகத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பது ஏழு மூணு பதினொன்னுங்கிற அமைப்பு நடக்கும் போதுல இந்த அமைப்பு நடக்கிற தசா புத்திகள் வந்து நல்லா இருக்கும். உள்ளூருக்கு வருவீங்க, வெளியில இருந்து உள்ளூருக்கு வர போறீங்க. இதே இந்த அமைப்பு இல்லாம ஆறு எட்டு பன்னெண்டா இருக்கும் பட்சத்தில் உங்க ஊரை விட்டு ரொம்ப தூரம் போய் வேலை பார்க்க போறீங்க அரசு அதிகாரிகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி எந்த மாதிரி ஊருக்கு போவீங்கன்னா கொஞ்சம் எல்லாத்துக்குமே சிரமப்படுவீங்க. அதாவது ஒரு ப்ராக்டிக்கலா உங்களை உங்களோட உங்களை இது இயல்பான வாழ்க்கையே பாதிக்கப்படுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் தான் இந்த இடமாற்றத்தால நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி வீடு, சொந்த வீடு இல்லாம வாடகை வீட்டுல இருக்கிறவங்க இந்த நேரத்துல வாடகை வீட்டுல இருந்து இன்னும் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறத தவிர்த்துக்கிறது நல்லது. இல்லை நான் அதை செய்வேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நடக்குதுங்கும் போதுல அது உங்களோட விருப்பம். காரணம் என்னன்னா, நான் இப்ப இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரசு அதிகாரிகள் சொன்னதே தான் உங்களுக்கும் சொல்றேன். இடமாற்றத்தால ஒரு மனச்சிதைவு, மன பாதிப்பு உங்களுக்கு அடாப்டபிளா இப்ப இருக்கிற சூழ்நிலையோட இன்னும் மோசமான சூழ்நிலைக்கு தான் இடமாற்றம் நடக்குமே ஒழிய நல்ல இடத்துக்கு மாற்றம் நடக்காது. அதே மாதிரி வீடு கட்டுறவங்க இந்த நேரத்துல வேலையாட்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்கிறத கேட்டு சொல்றாங்கிறதுக்காண்டி நம்ம உடனே பண்ணணும்னு அவசியம் இல்லை. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் நிதானிச்சு செய்யறது நல்லது. ஆஹ் வேலையாட்கள்கிட்ட ரொம்ப அமைதியாகவும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க என்ன வேலை பார்க்குறாங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கேத்தாப்புல மூவ் பண்ணி ஸ்டெப் எடுங்க. அவசரப்பட்டு பணம் காசுகளையோ இல்லை வேற எதையும் கொடுத்துறாதீங்க. கொடுத்துட்டு அப்புறம் என் பணம் வரலையேன்னு நினைக்கிறதுனால வேலை நடக்கலையே அப்படின்னு நினைக்கிறதுனால ஒரு பாதிப்பு, ஒரு யூஸும் இல்லை.
ஸோ அதை நீங்க பாத்துக்கோங்க. சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தொழில இருக்கிறவங்க, தொழில் அதிபர்களாக இருக்கிறவங்க, தொழில் அதிபர்களாக இருக்கிறவங்களுக்கு வேலையாட்களை எவரையும் நம்ப வேண்டாம். நீங்களே உங்களோட வேலையை பாருங்க. யாரும் உங்களுக்கு ஒழுங்கா பண்ணி தர மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா உங்களோட கரெக்டான கைட்லைன்ஸை கூட அவங்க ஃபாலோ பண்ணுவாங்களாங்கிறது தெரியல. ஸோ உங்களோட முன்னேற்றத்துக்கு நீங்க தான் முழு முயற்சியா நின்னவங்க. அப்ப நீங்க தானே எல்லாத்துக்கும் போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க முதல் போட்டவன் தான் முதல் தொழிலாளி அப்படிங்கிற கான்செப்டுக்கு வாங்க. அதாவது எல்லாரும் தொழிலாளிகள் தான், முதல் போட்டவன் முதல் தொழிலாளி அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்படி நினைச்சாதான் உங்களோட பிசினஸ் இந்த நேரத்துல நல்லபடியா முன்னேற்றத்தை நோக்கி போகுமே ஒழிய மற்றபடி எந்த வகையிலையும் பின்வாங்குதலுக்கு வேலை இல்லை. அதே மாதிரி தேவையற்ற வீண் செலவுகள் நடக்கும். வெளிநாட்டுல இருக்கிற உத்திரட்டாதி நட்ச பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரத்துல வேலையை விட்டுட்டு வந்துடலாங்கிற நினப்பெல்லாம் வரும். வெளியூர்ல இருந்து உள்ளூருக்குள்ள வர சூழ்நிலைகள்லாம் நடக்கும். அதே மாதிரி வேலை வெளியில வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் நான் அங்கேயே இருக்கேன்னு சொன்னாலும் அந்த வேலையை அவனுக்குள்ள வேற யாராவது தட்டி பறிப்பாங்க. நம்பகமற்ற சூழ்நிலை நடக்கும். உங்களுக்கு எதிராக வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அனைத்து பேருக்கும் பாதிப்புகள் நிகழும். அதே மாதிரி மருத்துவத்துறையில இருக்கிறவங்க இந்த நேரத்துல கண்டிப்பா ஒரு தப்பு பண்ணுவீங்க நீங்க. அதாவது டாக்டர்ஸா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நர்ஸா இருந்தாலும் சரி, பார்மசிஸ்டா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்க தன்னை அறியாத ஒரு தவறை செய்வார்கள் ஒரு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். காரணம் என்னன்னா சனி வக்ரம் ஆகும் போதுல மருந்தை கொடுக்கறதுக்கு பதிலாக விஷத்தை எடுத்து கொடுக்குற தன்மை, அவங்களுக்கு எந்த பாதிக்குமோ அதே பிரிஸ்கிரிப்ஷன்ல ஒண்ணு தப்பா எழுதுனோம்னா தான் எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. முக்கியமா யாருக்கும் ரொம்ப ரிஸ்கான விஷயங்கள் நடக்கிற மாதிரி எந்த தப்பையும் பண்ணிடாதீங்க. காரணம் என்ன, உங்க நட்சத்திராதிபதி வந்து ப நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதும், அதே மாதிரி பன்னெண்டாம் அதிபதியும் சொல்லப்படுற சனி பகவான் வக்ரமாகி உங்க ராசியில சனி பயணிக்கிறதும் கொஞ்சம் பாதிப்பான விஷயம்தான். சரிங்களா? அதே மாதிரி வீடு சார்ந்த அமைப்பு, வாகனம் சார்ந்த அமைப்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதெல்லாம் எந்த பாதிப்பும் இருக்காது. ரியல் எஸ்டேட் சார்ந்த அதிபர்களுக்கெல்லாம், ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்களுக்கெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்கள் உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சனி வக்ரமாகிறார். சனி வக்ரமாகும் போதுல உங்களுக்கு தேவையற்ற பயத்தை கொடுக்கும். அதை தான் சொல்லணும். அதாவது உடல்நிலை பாதிப்போட மனநிலை பாதிப்பு, பயம் வரும். இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சுப நிகழ்வுகள் நடக்கும், சுப செலவுகள் நடக்கும். எல்லா வகையிலையும் டக்கு டக்கு டக்குன்னு முன்னேற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் வீடு கட்டுறேன், ஆஹ் வண்டி வாங்குறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், என் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இல்லை குழந்தையா இருக்கும் பட்சத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரர்கள் கல்யாணம் ஆகாதவர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே திருமண அமைப்பு. என்னையா சனி ராசியில அக்கிரமாயி நிற்கிது, என் நட்சத்திராதிபதியே வைக்கிறோம், நீ இவ்வளவு சூதம் பாசிட்டிவ் பாசிட்டிவா தான் நடக்கும். காரணம் என்னன்னா நெகட்டிவ்க்கு பாசிட்டிவ், பாசிட்டிவ்க்கு நெகட்டிவ் அப்படிங்கிற அமைப்பு. அப்ப நெகட்டிவ்க்கு பாசிட்டிவ்னா அனாவசிய செலவு பண்ண அவசியம் இல்லை. சுப செலவு, அதாவது கணவன் மனைவியரா இருக்கும் பட்சத்தில் சண்டை நடக்கும், அதெல்லாம் மாற்றமே இல்லை. ஆனா தேவையற்ற செலவுகள் இந்த நேரத்துல குறையும். தேவையற்ற செலவுகள் குறையும்னா என்ன? அப்ப சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்க போகுது.
மருத்துவ செலவு குறையும். மருத்துவ செலவு குறையும்னா அப்ப இந்த பக்கம் என்ன பாசிட்டிவா இருக்கும்? லோன் சம்பந்தப்பட்ட அமைப்புல நீங்க குறைச்சிருவீங்க. வட்டியை கட்டி லோன் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருந்தா லோன் இல்ல, லோன் பேலன்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவீங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு மாத்தி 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 உங்க லைஃப்ல சாதகமான தன்மையில தான் நடக்கும் இல்லையா, பாதகமற்ற செயல்கள் நடக்கிறதுக்கு வேலையே இல்லை. சூப்பரா இருக்கும், எந்த குறையும் இல்லை. எங்க கவனமா இருக்கும்னா மனநிலை, இதை செஞ்சிருவோமா அதை செஞ்சிருவோமா, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லேயே நிறைய சொதப்பிடுவீங்க. தைரியமா முழுப்படையா இருந்து செயல்படுங்க. சனி வக்ரம் ஆகும் போதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒச்சத்தை கொடுக்கணும். குடும்பம் சார்ந்த ரீதியாவோ இல்ல உடல் சார்ந்த ரீதியாவோ ஏதோ குழப்பத்தை கொடுக்கணும். கணவன் மனைவி பிரச்சனை இயல்பா இருக்கும், அது ரொம்ப பெருசா போகாம பாத்துக்கோங்க. தாய் தந்தையரின் உடல்நிலை கவனம், உங்களோட உடல்நிலை கவனம், உங்களுக்கு குறிப்பா மனநிலை கவனம். மனநிலையை மட்டும் உங்க பாத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விஷயமுமே முன்னையும் இல்லை பின்னையும் இல்லை, சமநிலையில ஓடிக்கிட்டு இருக்கும். அதாவது இந்த ஒரு வேலையை செய்யலாமா செய்ய வேண்டாமா, பண்ணலாமா பண்ண வேண்டாமா, இருக்கு இல்லைன்னு எஸ் ஜே சூர்யா சொல்லுவார்ல, அந்த மாதிரி அமைப்புல குழப்பத்திலே ஓடிக்கிட்டு இருக்கும். அதாவது டக்கு டக்கு டக்குன்னு தூக்கி விடுற மாதிரி இருக்கும், திடீர்னு பள்ளத்துல போடுவாங்க, பள்ளத்திலேயே கிடக்குற மாதிரி இருக்கும், திடீர்னு தூக்கி விடுவாங்க. சனி வக்ரமானது உங்களுக்கு இரட்டை நிலைமையில கொடுக்கும். நீங்களே இரட்டை தன்மை கொண்டவர் தான் புதன். புதன் எப்பவுமே ஒரு நிலையில இருக்க மாட்டாங்க, இரட்டை நிலையில இருப்பாங்க. அவங்களுக்கு இரட்டை தன்மையை கொடுக்குற மாதிரி தான் இந்த சனி வக்ர பயிற்சியானது இருக்கு. எதையுமே ஸ்ட்ராங்கா சொல்ல மாட்டாங்க, ஸ்ட்ராங்கா பேச மாட்டாங்க. அஞ்சு மாசத்துக்கு தொழில் சார்ந்த அமைப்பு எல்லாமே கொஞ்சம் வந்து குழப்பத்திலே தான் ஓட்டிகிட்டு இருப்பீங்க. ஆஹ் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், வியாபாரம் அது வேலை சார்ந்த அமைப்புகளா இருக்கட்டும், அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புகளா இருக்கட்டும், பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புகளா இருக்கட்டும், எல்லாமே குழப்பத்திலே இருக்கும். ஒரு கன்ஃபியூஸ்டு மைண்ட் செட்லயே வச்சிருப்பீங்க. அது வந்து காரணம் சனி வக்ரம் ஆகும் போது அது வந்து ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதிங்கிறனால உங்களை கொஞ்சம் தெளிவில்லாம இருக்க வைக்கிறது தான். அதாவது தெளிவற்ற தன்மையை பொறுத்து இப்ப வியாதியே இருக்காது, நமக்கு வியாதி வந்துருச்சோ அப்படின்னு பயப்படுவீங்க, இப்படி ஆயிடுச்சோ அப்படி ஆயிடுச்சோ, அதாவது குழப்பம். இது எதுவுமே இருக்காது, ஆனா முன்னையும் போக மாட்டீங்க பின்னையும் போகாம அப்படியே ஒரு அந்தரத்துல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல்ட்ல ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணிக்கோங்க. மற்றபடி திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம். சனி வக்ரமாகி ராசியில போறது வந்து உங்களுக்கு பாதிப்பத்தான் தருமே ஒழிய சாதகமான பலன்களை தராது. மற்றபடி சுப நிகழ்வுகள் பத்தியும் நீங்க எந்த அளவு கடன் வாங்கி சார்ந்து பண்ற அமைப்புகள் எதையுமே பண்ணாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் வாங்கி பண்ணீங்கன்னா அது வந்து அஞ்சு மாசத்துக்குள்ள இந்த வக்ர பயிற்சி முடியறதுக்குள்ள தந்து கொடுத்துட முடியுமா அப்படின்னு பாருங்க. கொடுக்க முடியாம போச்சுன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை உங்க மனசுல இல்ல உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துற மாதிரி உள்ள சூழ்நிலையை கொண்டு வரும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.